வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிசயம் நடக்கிற மாதிரி ஒரு வருஷம் இந்த ஊர இந்த ஊரை விட்டு தொலைஞ்சு போய் கஷ்டப்படுறதுக்காக வெளியூருக்கு போயிட்டேன். ஆனால் அதுக்குள்ளார எவ்வளோ பெரிய மாற்றம்னா, எங்கள் குலதெய்வம் கோயில் இங்கே வெறும் பேஸ்மெண்ட்டு மட்டும் போட்டு வச்சுருந்தாங்க. ஆனால் எங்கள் குலதெய்வம் கோயில் வருமா வராதான்னு நானே பெரிய கற்பனை ஆகிட்டேன். ஆனால் கிட்டவே எங்கள் குலதெய்வம் வந்துச்சு. இப்போ நான் ஊருக்கு போனால் எப்படியும் எங்கள் பச்சையம்மனை டெய்லியும் போய் பார்த்துட்டு வரலாம். என் குலதெய்வம் அது. நிறையா வேண்டுதல் இருக்குது, நிறையா ஆசை வருது, எல்லாம் பண்ணலான்னு. ஆனால் நிம்மதியும் சந்தோஷமும் எப்போ கிடைக்குன்னு தான் தெரில. இன்றைக்கி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாத இருக்குள்ளே புதுப்பட்டு போகிற வழியில தான் பார்த்தேன். அதே மாதிரி எங்கள் அம்மாவை காக்கிறதுக்கு ஐயனார் சாமி எல்லாருமே இருந்தாங்க. ஆஞ்சநேயர், அம்மன் வந்து இங்கேயும் மன்னாதீஸ்வரர் தான் துணையாக இருக்கார். எப்படி உளுந்தூர்பேட்டை குணக்கல்வாடில் அவங்க இருக்காங்களோ அதே மாதிரி தான் நானும் என் மனைவியும் அப்புறம் முத முதல்ல இந்த கோயிலுக்கு போனோம். இது இந்த பாக்கியம் கொடுத்ததுக்கு பச்சையம்மனுக்கு ரொம்ப நன்றி. இது எங்கே இருக்குன்னா, கரெக்டாக எங்கள் ஊர்லேருந்து ஒரு ரெண்டு கிலோமீ ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் ரங்கப்பனூர் எல்லைக்கிட்ட அந்த ஏரி பக்கத்துலேயே. எங்கள் குலதெய்வம் எப்பயுமே ஏரி பக்கத்துலேயே இருக்கும். ரொம்ப அழகாக பண்ணியிருக்கிறாங்க, ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காங்க. பெருமாளும் இருக்காங்க, அங்கே சிவனும் இருக்கிறாங்க. நல்லா இருந்துச்சுங்க. எல்லாருமே வந்து பாருங்கள்லாம் சொல்ல, யாருன்னா ஒருத்தவங்க அந்த சைடில் எங்கள் ஊருக்காரங்களோ யாருன்னா ஒருத்தவங்க பார்த்தாங்கன்னா இதை போய் பார்த்துட்டு வாங்க. நம்ம குலதெய்வம் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த வேப்ப மரம் இன்றைக்கி சாட்சி. இது கண்டிப்பாக பெருசாக வளரும். அதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்து வச்சுருக்கிறேன். எல்லாமே சூப்பராக இருந்துச்சுங்க. ரொம்ப திருப்தியாக இருந்துச்சு. இந்த புது கோயில் பூட்டிட்டாங்க. அப்புறம் நான் போயிட்டு பூசாரி நான் போயிட்டு வந்தோடனே எங்கள் அப்பா பேர் அப்புறம் என்னை பார்த்தோன்னே நல்லா இருக்கியா, ஒரு வாழ்க்கையோடு வரக்குள்ள பூட்டின கதவும் திறக்கப்படுன்ற மாதிரி தான் புத்து எல்லாமே இருந்துச்சுங்க. ரொம்ப சாதாரணமாக தெரிஞ்சிச்சு இந்த இடம் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. ரொம்ப சூப்பராக இருக்குது. அதுதான் என்னோடய வேண்டுதல். எப்பயுமே எங்கள் வீட்டில் கூட வாரத்துக்கு ஒரு டைம் போயிட்டு வரணும். ஏன்னா குலதெய்வத்தை கும்பிடாத குடும்பம் வந்து முன்னேறணுன்ற நம்பிக்கையே இல்லை. குலதெய்வன்றது தான் நம் நம்ம பாரம்பரியத்தையும் நம்ம வாழ்க்கை அறநெறிங்களையும் நம்மளோட முறைகளையும் சரியாக காட்டுறதும் சரியான அங்கே போனால் நம்மளுக்கான உணர்வும் ஈர்ப்பு சக்தியும் அதிகமாக வந்து நம்மளை மாற்றுறதுக்கான நிறையா சூழ்நிலை ஏற்பட்டு நம்ம சரியாக மாறுன்ற நம்பிக்கை. நவகிரகங்களும் இருந்துச்சு. எல்லாத்தையும் ஒரு சுற்று சுற்றிட்டு இந்த உலகத்தில் யாருமே என்னை வெறுத்தவங்களும் சரி, என்னை நேசித்தவங்களும் சரி, யாருமே அழிஞ்சிடக்கூடாது. எல்லாருமே நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாத இருக்கணும். யாரும் எதையுமே தூக்கிட்டு போகிறதில்ல. அவங்களுக்கு எல்லாத்துக்குமே சரியான வழியும் வெற்றியான பாதையும் காட்டுங்கம்மா பச்சை. கொஞ்ச நாளில் எல்லாத்தையும் சரி பண்ணிவிட்டு வந்து உக்காரணும். அதுக்கு வரம் கொடுங்க. எல்லாமே சுயநலமான வாழ்க்கை. நம்மளை மிஷின் மாதிரி ஆக்கி அவங்க சந்தோஷமாக.
என்ன எனக்கு ஒரு வரம் கொடுங்கம்மா. இந்த வாழ்க்கை யாரோ சந்தோஷமாக இருக்கிறதுக்காக போயிடும் பழகுது. நிம்மதியாக இருக்கணும். குழந்த, குட்டி, மனைவி, சந்தோஷத்தை கொடுங்க. புரிய வைக்க முடியல. பேச்சுவார்த்தைகளால் புரிய முடியாத வார்த்தைகளை செயலால் புரிய வைப்பேன்னு நினச்சேன். அதுவுமே முடியல. இருந்தும் எல்லோரும் நல்லா இருக்கட்டும்.